மின்காந்த அலை நிறமாலை. மின்காந்த அலை நிறமாலை கீழ்க்கண்டவாறு வகைப்படுத்தப்படுகிறது. ரேடியோ அலைகள், மைக்ரோ அலைகள், அகச்சிவப்பு கதிர்வீச்சு, கண்ணுறு ஒளி, புற ஊதா கதிர், எக்ஸ் கதிர்கள், காமா கதிர்கள். அலைநீளம் என்பது காமா கதிரிலிருந்து ரேடியோ அலைக்கு செல்லும் பொழுது அதிகரிக்கும். அதிர்வெண் மற்றும் ஆற்றல் ரேடியோ அலையிலிருந்து காமா கதிர்க்கு செல்லும் பொழுது அதிகரிக்கும். அலைநீளம் அல்லது அதிர்வெண்ணின் அடிப்படையில் வரிசை கிரமமாக அமைக்கப்பட்ட மின்காந்த அலைகளின் தொகுப்பே மின்காந்த நிறமாலை என்று அழைக்கப்படும். ஒரு அலை வகைப்பாட்டுக்கும் அடுத்த அலை வகைப்பாட்டுக்கும் இடையே வரையறுக்கத்தக்க பிரிவு எதுவும் இல்லை. அலை வகைப்பாடுகள் அவை எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகின்றன அல்லது கண்டறியப்படுகின்றன என்பதன் அடிப்படையில் தோராயமாக அமைந்துள்ளது. ரேடியோ அலைகள் இதன் அதிர்வெண் சில ஹெர்ட்ஸிலிருந்து 10⁹ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம். மின்சுற்றில் உள்ள அலை இயற்றிகளினால் ரேடியோ அலைகள் உருவாக்கப்படுகின்றன. பயன்கள். ரேடியோ அலைகள் ரேடியோ மற்றும் தொலைக்காட்சியில் பயன்படுகின்றன. ரேடியோ அலைகள் கைபேசியில் பயன்படுகின்றன. வானொலி, தொலைக்காட்சி மற்றும் கைபேசி செய்தி தொடர்பு அமைப்பில் இந்த ரேடியோ அலைகள் பயன்படுகின்றது. மைக்ரோ அலைகள் இதன் அதிர்வெண் 10⁹ ஹெர்ட்ஸிலிருந்து 10¹¹ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம். சிறப்பு வெற்றிட குழாய்களான கிளைஸ்ட்ரான், மேக்னட்ரான் மற்றும் கன் டயோடு ஆகியவற்றால் மைக்ரோ அலைகள் உருவாக்கப்படுகின்றன. பயன்கள். மைக்ரோ அலைகள் ரெடார் அமைப்பில் பயன்படுகிறது. மைக்ரோ அலைகள் செயற்கைக்கோள்களில் பயன்படுகிறது. மைக்ரோ அலைகள் மைக்ரோ அலை சமையல் கனலில் பயன்படுகிறது. ரெடார் கருவிகளிலும் செயற்கைக்கோள்களிலும் மேலும் மைக்ரோ அலை சமையல் கலன்களிலும் இந்த மைக்ரோ அலைகள் பயன்படுகின்றது.
அகச்சிவப்பு கதிர்கள். இதன் அதிர்வெண் 10⁻¹¹ ஹெர்ட்ஸிலிருந்து 4 பெருக்கல் 10⁻¹⁴ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம். வெப்ப மூலங்களினால் அகச்சிவப்பு கதிர்வீச்சு உருவாகிறது. இதை வெப்ப கதிர்வீச்சு என்றும் நாம் அழைக்கிறோம். பயன்கள். அகச்சிவப்பு கதிர்கள் சூரிய மின்கலனில் பயன்படுகிறது. இந்த சூரிய மின்கலன் செயற்கைக்கோளை செயல்படுத்த பயன்படுகிறது. உலர் பழங்களை உருவாக்க அகச்சிவப்பு கதிர்கள் பயன்படுகிறது. பசுமை இல்லங்களில் அகச்சிவப்பு கதிர்கள் பயன்படுகின்றன. தசை வலி நிவாரணியாக அகச்சிவப்பு கதிர்கள் பயன்படுகிறது. டிவி உணர்வியலில் அகச்சிவப்பு கதிர்கள் பயன்படுகிறது. சூரிய மின்கலன் உலர் பழங்களை உருவாக்க, பசுமை இல்லங்களில் தசையின் வலி நிவாரணியாக மற்றும் தொலைக்காட்சி பெட்டியில் தொலைக்கட்டுப்பாட்டு உணர்வியலில் இது பயன்படுகிறது. கண்ணுறு ஒளி. இதன் அதிர்வெண் 4 பெருக்கல் 10⁻¹⁴ ஹெர்ட்ஸிலிருந்து 8 பெருக்கல் 10⁻¹⁴ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம். வெண்தழல் நிலையில் உள்ள பொருட்களிலிருந்து கண்ணுறு ஒளி கிடைக்கிறது. பயன்கள். மூலக்கூறின் அமைப்பை ஆராய கண்ணுறு ஒளி பயன்படுகிறது. ஒரு அணுவின் வெளிப்புற கூட்டில் உள்ள எலக்ட்ரான் உட்புற கூட்டிற்கு தாவும் பொழுது கண்ணுறு ஒளியை தருவதால் இந்த வெளிப்புற கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் அமைப்பை ஆராய கண்ணுறு ஒளி பயன்படுகிறது. நம் கண்களுக்கு பார்வை திறனை கொடுப்பது இந்த கண்ணுறு ஒளிதான். மூலக்கூறு அமைப்பை ஆராயவும், அணுக்களின் வெளிக்கூட்டில் உள்ள எலக்ட்ரான்களின் அமைப்பை அறியவும், கண்களுக்கு பார்வை உணர்வை அளிக்கவும் கண்ணுறு ஒளி பயன்படுகிறது. புற ஊதாக் கதிர்கள். இதன் அதிர்வெண் 8 பெருக்கல் 10⁻¹⁴ ஹெர்ட்ஸிலிருந்து 10⁻¹⁷ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம். சூரியன், மின்வில் மற்றும் அயனியாக்கப்பட்ட வாயுக்களிலிருந்து புற ஊதா கதிர்வீச்சு கிடைக்கிறது. பயன்கள்.
புற ஊதா கதிர்கள் நுண்ணுயிர் நோய்களை உண்டாக்கும் நுண்ணுயிர்களின் டிஎன்ஏவை உடைக்க பயன்படுகிறது. புற ஊதா கதிர்கள் அறுவை சிகிச்சை கருவியிலிருந்து நோய்க்கிருமிகளை நீக்குவதற்கு பயன்படுகிறது. திருடர்களை கண்டறிய இந்த புற ஊதா கதிர்கள் பயன்படுகின்றன. மனித உடலுக்கு தீமை தரக்கூடியதாகும் பாக்டீரியாக்களை கொல்வதற்கும் அறுவை சிகிச்சை கருவியிலிருந்து நோய்க்கிருமிகளை நீக்குவதற்கும் திருடர் அறிவிப்பு மணியிலும் இந்த புற ஊதா கதிர்கள் பயன்படுகின்றன. எக்ஸ் கதிர்கள் இதன் அதிர்வெண் 10⁻¹⁷ ஹெர்ட்ஸிலிருந்து 10⁻¹⁹ ஹெர்ட்ஸ் வரை இருக்கும். உருவாக்கம்: உயர் அணு எண் கொண்ட தனிமத்தினால் வேகமாக செல்லும் எலக்ட்ரானை திடீரென தடுக்கும் பொழுது எக்ஸ் கதிர்கள் கிடைக்கின்றன. பயன்கள்: பிராக்ஸ் நிறமாலையில் படிகத்தின் அமைப்பை ஆராய எக்ஸ் கதிர்கள் நமக்கு பயன்படுகின்றன. 2d sin theta equal to n lambda என்பதை நாம் நினைவில் கொள்வோம். எலும்பு முறிவை கண்டறிய எக்ஸ் கதிர்கள் பயன்படுகின்றன. சிறிய எலும்பு வளர்ச்சி மற்றும் சிறுநீரகத்தில் கல் உருவாக்கம் இவற்றை கண்டறிய எக்ஸ் கதிர்கள் பயன்படுகின்றன. படிக அமைப்பை ஆராயவும், எலும்பு முறிவை கண்டறியவும், எலும்புகள் மற்றும் சிறுநீரக கற்கள் உருவாக்கத்தை கண்டறியவும் எக்ஸ் கதிர்கள் பயன்படுகின்றன. காமா கதிர்கள் இதன் அதிர்வெண் 10⁻¹⁸ ஹெர்ட்ஸ் மற்றும் அதற்கு மேல் இருக்கும். உருவாக்கம்: அணுக்கருக்களின் மாற்றத்தினால் காமா கதிர்வீச்சு பெறப்படுகிறது. பயன்கள்: காமா கதிர்கள் அணுக்கருவின் அமைப்பை ஆராய பயன்படுகிறது. காமா கதிர்கள் புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுகிறது. உணவுப் பொருட்கள் தயாரிப்பில் உணவில் உள்ள நுண்கிருமிகளை கொல்வதற்கு காமா கதிர்கள் பயன்படுகின்றன. அணுக்கருவின் அமைப்பை அறிவதற்கும் புற்றுநோய் சிகிச்சைக்கும் உணவுப் பொருட்களின் தயாரிப்பில் நோய் உருவாக்கும் நுண்கிருமிகளை கொல்வதற்கும் காமா கதிர்கள் பயன்படுகின்றன. இங்கு பயன்படுத்தப்படும் காமா கதிர்களின் ஆற்றல் மிக மிக குறைவாக இருக்கும். இது எந்தவித பக்க விளைவையும் ஏற்படுத்தாது.